வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். ஸோ அதற்காக பணிகள் வந்து பயங்கர தீவிரமாகவும் மும்முரமாகவும் விவேகமாகவும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் முக்கியமான பணி தான் பார்த்திங்க அப்படின்னா மக்கள் படை ஒன்று வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவரைக்கும் நடத்தப்பட்ட வழக்கமான ரோட் ஷோ இல்லாமல் மக்கள் சந்திப்புக்கு பதிலாக பொதுக்கூட்டங்கள் வாயிலாக மக்களை சந்திக்க பிரச்சாரம் செய்து மேற்கொள்ள விஜய் அவர்கள் வந்து திட்டமிட்டுள்ளார். ஸோ அந்த பிரச்சாரம் பண்ணும்போது மக்கள் வந்து கூடுவாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள வந்து பாதுகாக்கிற வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து மக்கள் பாதுகாப்பு படை அப்படிங்கிறத உருவாக்கியுள்ளார். ஸோ இதன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படையை வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்காக ஓய்வு பெற்ற போலீஸ் ஐஜி ரவிக்குமார் தலைமையில் வந்து ஓய்வு பெற்ற பதினைந்து போலீஸ் டிஎஸ்பிகள் இந்த படைக்கு பொறுப்பேற்று இருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஸோ சுமாராக சொல்லணும் பார்த்திங்க அப்படின்னா போலீஸ் வேலைக்கு வந்து ஆட்கள் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தகுதி அடிப்படையில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருமே வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஸோ இந்த படையில் இருப்பவர்கள் அனைவரும் பார்த்திங்க அப்படின்னா உயரம், உடல் தகுதி, விரைந்து செயல்படும் திறமை ஆகியவற்றுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஸோ இவங்க அனைவருக்கும் பார்த்திங்க அப்படின்னா போலீஸுக்கு வழங்கப்படும் அனைத்து வகையான பயிற்சிகள் போல் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. ஸோ இவங்களுக்கு எல்லாருமே பயிற்சி வழங்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓய்வு பெற்ற அதிகாரிகள் தான் பயிற்சி வழங்குறாங்க. ஸோ இந்த ஒரு வாரம் வந்து அவங்களுக்கு வந்து பயிற்சி வழங்கப்படும். ஸோ இந்த ஒரு வாரத்திற்குள் ரெண்டாயிரத்தி ஐநூறு இளைஞர்களுமே வந்து முழுமையாக பயிற்சி அளித்திருக்கணும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு தனிப்படையும் வந்து அமைச்சிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். இவங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஓய்வு பெற்ற பெண் போலீஸ் துணை சூப்பரண்ட் தலைமையில் வந்து மகளிர் பாதுகாப்பு படை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த படைக்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஆயிரத்தி இரநூறு பெண்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஸோ தேர்வு பணி முடிந்ததும் அந்த ஆயிரத்தி இரநூறு பெண்களுக்குமே வந்து போலீஸில் வழங்கப்படும் பயிற்சி போல் வழங்கப்படுகிறது. ஸோ மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூறு பேர் வந்து மக்கள் பாதுகாப்பு படையில் வந்து இருக்கிறாங்க. ஸோ வந்து தளபதி அவர்கள் இனி வந்து பொதுக்கூட்டத்துக்கு போவதுக்கு முன்பு அந்த பகுதிகளுக்கு சென்று இவர்கள் எல்லாருமே வந்து இணைந்து போலீஸுடன் இணைந்து பணியை வந்து மேற்கொள்வார்கள். ஸோ ஒரே நாளில் ஒன்று அல்லது இரண்டு கூட்டங்களில் பங்கேற்க தளபதி விஜய் அவர்கள் முடிவெடுத்துள்ளார். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் பாதுகாப்பு படையை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சுழற்சி முறையில் வந்து பணியில் வந்து ஈடுபடுவார்கள். ஸோ முதல் கூட்டத்துக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு பேரும் அடுத்த கூட்டத்துக்கு ஆயிரத்தி இரநூறு பேரும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுவதாக உள்ளனர். ஸோ இதை வந்து தளபதி கண்காணிப்பில் செயல்பட இருக்கும். இந்த மக்கள் பாதுகாப்பு படைக்கு வந்து சீருடை வழங்கவும் திட்டமிட்டுள்ளனர். ஸோ தளபதி விஜய் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா இறங்கி சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரே நாள் பார்த்திங்க அப்படின்னா தொண்டர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி மற்றும் மகளிர் அணி அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கியிருக்காரு. ரெண்டு நாள் முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா வழக்கறிஞர் அணியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொண்டர் அணிக்கு ஆலோசனை கொடுக்கும் முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு குழுவும் அமைச்சிருக்காரு. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் சம்பவம் பண்ணிகிட்ருக்கு தவெக, வேறு லெவலில் ரெடி பண்ணிகிட்ருக்காரு தளபதி விஜய் அவர்கள்ங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ மக்களை சந்திக்க போகிறது வந்து அவரே வந்து களத்தில் இறங்குறத போது அவரோட தனி படையும் வந்து களத்தில் இறங்குது. ஒவ்வொரு நடவடிக்கையுமே பார்க்கும்போது மேலும் மேலும் தவெக வந்து வலிமை பெறுகிறது. ஸோ வலிமை பெறுகிறது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா அடுத்த அரசியல் களத்தில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ தளபதி அவர்கள் வந்து அந்த அரசியல் களத்தை வந்து எப்படி பயன்படுத்த போகிறார், அதுக்கான இம்பேக்ட் எப்படி இருக்குது. ஏன்னா மக்கள் மனசில் இன்னும் பார்த்திங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது, எந்த வித குறைபாடுமே இல்லை. ஸோ இதை வந்து த தளபதி அவர்கள் கரெக்டாக பயன்படுத்தி போயிட்டுருக்காரு. இன்னும் ஒரு சில மாதங்கள் பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் வந்து வரப்போகுது. ஸோ அதற்கு முன்னர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வேறு லெவலில் சம்பவம் பண்ணதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் நடந்துகிட்டு இருக்குது. தவெக டூ பாயிண்ட் ஓ செம்மையாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ தளபதி அவர்கள் வந்து பொதுக்கூட்டம் நடத்தி மக்களிடம் வந்து என்ன சேர்க்க போகிறாரு, என்ன பேச போகிறாருங்கிறது அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும். ஆனால் அப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தயாராகிட்டு இருக்குது தமிழக வெற்றி கழகம். ஃபுல்லுமே ஒரு ஆயத்த பணியில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எந்த இடத்துலையுமே தவறு நடக்காத வண்ணமும் காவல்துறையுடன் சேர்ந்து வந்து இந்த படையினர் வந்து உள்ளே இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கும் அரசியல் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இம்பேக்டை க்ரியேட் பண்ண போது எந்த மாதிரியான மாற்றத்தை வந்து தமிழகத்துக்கு கொண்டு வரப்போகுதுங்கிறது மக்களுமே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேறு லெவல் சம்பவம் வந்து காத்துட்ருக்குது. நல்லதே நடக்கும், கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.